விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தாமதமாக கிடைக்கின்ற நீதி அது எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இது வந்து ஜப்பான்ல, அதாவது மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதி ஒருவர், அதற்கு பிறகு அவர் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி நிரூபணமாகி விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். மரண தண்டனை வழங்கப்பட்டு உலகின் மிக நீண்ட காலத்தை ஜெயிலில் கழித்ததாக கருதப்படுகின்ற ஜப்பானியர் ஒருவர் தான் கடந்த வாரம் இந்த கொலை வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு மத்திய ஜப்பான் பகுதியில் நான்கு பேர் கொல்லப்பட்ட வழக்குல எண்பத்தி எட்டு வயதான இவாவோ வந்து மாவட்ட நீதிமன்றம் வந்து விடுதலை செய்திருக்கிறது. நீதிமன்ற அறையில நான் குற்றவாளி அல்ல என்ற வார்த்தைகளை கேட்பது மிக இனிமையாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே சுதந்திரத்தின் மகிழ்ச்சி என்ன அப்படின்றது சிறையில் இருந்தவர்களுக்கு தான் தெரியும். ஜப்பானுடைய முன்னாள் தொழில்முறை குத்துச்சண்டை வீரரான இவாவோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுல ஒரு குடும்பத்தினுடைய நான்கு உறுப்பினர்களை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல அவர் வந்து தான் வந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் முன் வச்சிருந்தாரு. அதற்கு பிறகும் தீர விசாரித்து ஆதாரங்களுடைய அடிப்படையில மறு விசாரணை மறு விசாரணை அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்த நீதிமன்றம் இப்போ அவரை வந்து இந்த வழக்கிலிருந்து முற்றுமுழுதாக விடுவித்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. எண்பத்தி எட்டு வயதுல விடுதலையாகி வந்திருக்கிறார் இவாவோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் சிறையில கழிச்சிருக்காரு. அதுவும் குற்றம் எதுவும் செய்யாமலே. ஜப்பானில் புதிய பிரதமர் தேர்வாகி இருக்கிறார். ஜப்பான்ல வந்து லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியைச் சேர்ந்த பிரதமர் ஃபுமியோ கிஷிடா அவருடைய தலைமையிலான ஆட்சி வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இடம்பெற்று வந்தது. ஊழல் மற்றும் மோசடி புகார்கள்ல சிக்கின கிஷிடாவினுடைய ஆட்சியில விலைவாசி உயர்வு, அரசியல் சர்ச்சைகள் ஆகியவற்றால ஜப்பானிய மக்கள் வந்து அதிருப்தியில இருந்தாங்க. இதனால மக்களுக்கு தன் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்றத புரிந்து கொண்ட அவர் ஒரு சுமூகமான ஆட்சியை என்னால் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி அவரே பிரதமர் பதவியிலிருந்து விலகி இருந்தார். ஆக கிஷிடா வந்து கடந்த மாதம் விலகினதன் அடிப்படையில் ஒரு புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான உட்கட்சி தேர்தல் வந்து இடம்பெற்றது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற தேர்தலில் வந்து ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரு. அவரை பற்றி தான் இப்ப நாங்கள் பகிர்ந்து கொள்ள போறோம். இதுல வந்து சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும் போது அதிகப்படியான வேட்பாளர்கள் வாரதே இல்லையாம். ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்பது வேட்பாளர்கள் பிரதமர் பதவிக்காக போட்டியிட்டு இருக்காங்க. அதுல மூன்று பேர் வந்து இறுதிப்பட்டியலுக்கு தேர்வாகின நிலையில ஜப்பானுடைய முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஷிகெரு இஷிபா வந்து அறுபத்தி ஏழு வாக்குகள், அதிக வாக்குகள் பெற்று கட்சி உறுப்பினர்களால பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இதன்படி இவர் வந்து அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதல் ஜப்பானுடைய பிரதமராக பதவியேற்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் வந்து ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர் தான், ஆனால் ஒரு மிதவாத போக்கை கொண்டிருப்பவர். இஷிபாவை பொறுத்த வரைக்கும் ஜப்பான் வந்து அணுசக்தியை சார்ந்திருப்பதை தொடர்ச்சியாக எதிர்த்து வருபவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே சமயம் சீனா, வடகொரிய நாடுகளால் அதிகரித்து வருகின்ற ஆபத்தை தொடர்ச்சியாக இவர் வெளிப்படுத்தி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இஷிபா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு அப்போதைய பிரதமர் ஷின்சோ அபேவை வந்து எதிர்த்து தோல்வியை தழுவியிருந்தார். அதற்கு பிறகு அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தவருக்கு அதிர்ஷ்டமாகத்தான் இந்த வாய்ப்பு வந்து சேர்ந்திருக்கிறது. பார்க்கலாம் வடகொரியா மற்றும் சீனாவினுடைய ஆதிக்கத்தை தென்கொரியா மற்றும் அமெரிக்காவோடு இணைந்து எப்படி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்போகிறார் இந்த புதிய ஜப்பானிய பிரதமர் என்பதை. இவருடைய வருகை வடகொரியா பக்கமும் கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருப்பதாக சர்வதேச செய்திகள் வாயிலாக அறிய கிடைக்கிறது. ஆக ஒரு பக்கம் போர் முடிகிற மாதிரி இருந்தா இன்னொரு பக்கம் போர் ஆரம்பிக்கிற மாதிரியே போகுது. இந்த உலகத்தினுடைய கல்குலேஷனே கொஞ்சம் கஷ்டமான கல்குலேஷனாக தான் இருக்கும் போல இருக்கே.